தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். திராவிட பன்றிகளையும் பன்றி மேல் ஒட்டுண்ணி போன்று அமர்ந்திருக்கக்கூடிய காங்கிரஸையும் கிழித்து தொங்க விட்ட அண்ணன் சீமான். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நேற்றைய தினம் அண்ணன் சீமான் அவர்கள் மேடையில் பரப்புரையில் ஈடுபட்டு இருக்கும்போது நம்மளுடைய நாம் தமிழர் கட்சியை விமர்சனம் செய்து கொண்டு தெரியக்கூடிய திராவிட திருட்டு பன்றிகளுக்கும் அந்த பன்றி மேல் ஒட்டுண்ணியாக அமர்ந்து கொண்டு நாம் தமிழர் கட்சியை விமர்சனம் செய்யக்கூடிய காங்கிரஸுக்கும் அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு சரியான நெத்தியடி ஒன்று கொடுத்துருக்காங்க. அந்த காணொலியை இதில் இணைச்சி விட்டுருந்தேன், நீங்கள் பார்த்துட்டு வந்துருங்க தமிழ் நெஞ்சங்களே.
நான் கூப்பிட்டேன் காங்கிரஸுக்காங்களே, ராஜீவ்காந்தி பெற சொல்லி ஓட்டு வாங்குற பார்ப்போம். ராஜீவ்காந்தியை கொண்டுட்டாங்கங்க பிரபாகரன் ஆளுக விடுதலை புலிகள் தமிழர்கள் சொல்லி ஒரு ஓட்டு வாங்க பார்ப்போம். அதெல்லாம் எதையும் பேச மாட்டேன். காவிரி தண்ணியை பத்தி பேசுவியா? கச்சத்தீவு மீட்பை பத்தி பேசுவியா? மீத்தேன் ஈத்தனை பத்தி பேசுவியா? எதையாவது பத்தி பேசுவியா? பேச மாட்டேன். ஏன்? உனக்கு ஒரு பன்னி இருக்கு, திராவிட பன்னி, திமுகன்னு ஒரு பன்னின்னு வச்சுக்கோங்க. அந்த பன்னியில இந்த உண்ணி நல்லா கடிக்கும். பன்னியை போட்டு தள்ளிட்டா உன்னிக்கு வேலையில இறங்கி போயிடும். That's all. உனக்கிட்ட என்ன இருக்கு? ஒரு கொள்கை, ஒரு கோட்பாடு, ஒரு தத்துவம். 5 மணி நேரம் 50 மணி நேரம் இதே இடத்துல அரிமளத்துல போயிட்டு இருக்க, நீ பேசு. ஒன்றும் கிடையாது. காசு வச்சிருக்க. தேர்தல் நேரத்தில் வீட்டுக்கு வீடு திருட்டு கோழி பிடிக்கிற மாதிரி, எத்தனை ஓட்டு? 5 ஓட்டு, கொடுத்துருப்பா கொடுத்துருப்பா.
தமிழ் நெஞ்சங்கள் அனைவரும் இந்த காணொலியை பார்த்துருப்பீங்க. இந்த காணொலியிலேருந்து இந்த திமுக அப்படிங்கிற திராவிட பன்றிட்ட நம்ம என்ன கேட்குறோம்னா, திராவிட பன்றிகளாக உங்களை வீழ்த்தக்கூடிய நாள் வெகு தூரம் இல்லை. 2026 இந்த திராவிட பன்றி கூட்டம் அடியோடு அழிக்கப்பட போகுது. அது மாத்திரம் உறுதியாக தெரியுது. ஏன்னா மக்கள் வந்து மாறிட்டாங்க. இன்னியும் திமுகவுக்கு வாக்களிச்சுக்கிட்டு திமுக தான் திமுக தான், ஐயா ஸ்டாலின் தான், உதயநிதி ஸ்டாலின் தான் ஏமாறாத மக்கள் தமிழ்நாடு மக்கள் இல்லை. நீங்கள் பரம்பரையாக ஆண்டுக்கிட்டே இருப்பீங்க. முதல்ல கருணாநிதி, அதுக்கடுத்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின், அதுக்கடுத்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய மகன் உதயநிதி ஸ்டாலின், அதுக்கடுத்த இன்பநிதி ஸ்டாலின் அப்படின்னு நீங்கள் பரம்பரையாக ஆண்டுகிட்டே இருப்பீங்க. இந்த மண்ணில் இந்த இந்த தமிழ் மண்ணில் பிறந்த நாங்கள் வந்து இழிச்ச வாங்களா? இல்லை நாங்கள் அப்படியே ஏமாந்துட்டு உங்களுக்கு ஓட்டு போட்டுக்கிட்டே தெரியணும். நீங்கள் 1000 ரூபா தருவீங்க, அது 1000 ரூபா வாங்கிட்டு உங்களுக்கு ஓட்டு போட்டு ஏமாந்துக்கிட்டு அப்படியே நான் தெரிஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஏன்டா தமிழ் மக்கள் அப்படி ரொம்ப முட்டாள்தனமாக்கிக்கிட்டீங்க? தமிழ்நாட்டு மக்களை இனியும் நீங்கள் வந்து 1000 ரூபா வாங்கிட்டு திமுகவுக்கு தான் ஓட்டு போடுவேன், இல்லை அதிமுகவுக்கு தான் ஓட்டு போடுவேன் அப்படின்னு மாற்றி மாற்றி ரெண்டு கட்சிக்கும் 1000 ரூபா வாங்கிட்டு ஓட்டு போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை மாதிரிக்கா முட்டாள் யாருமே கிடையாது. ஏன்னா உலகத்திலே ஆக சிறந்த ஒரு அறிவாளியான ஒரு சமூகம் வந்து தமிழ் சமூகம் தான். தமிழ் மொழியை போன்று வேற எந்த மொழியிலையுமே கிடையாது. தமிழ் மொழிக்கு இருக்கக்கூடிய மதிப்பு இந்த உலகத்திலே எந்த மொழிக்குமே அந்த அளவு மதிப்பே கிடையாது. அப்படிப்பட்ட சமூகத்தில் பிறந்துட்டு நம்ம இன்னும் ஒரு அரசியல் என்ன மாதிரி அரசியல் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம்னு பாருங்களேன். இந்த திமுக இல்லைனா அதிமுக நம்ம மண் வளங்களை கொள்ளையடிக்கான், மணல் வளங்களை கொள்ளையடிக்கான், கனிம வளங்களை கொள்ளையடிக்கான், எல்லாத்தையும் கொள்ளையடிச்சு கொண்டு போயிட்டே இருக்கான். அது மட்டும் இல்லாமல் நாகர்கோவில், கன்னியாகுமரி அந்த அந்த பகுதிகளெலாம் மேற்கு தொடர்ச்சி மலையை பாதியை வெட்டி கேரளாக்கு அனுப்பிட்டான். இப்பவும் கேரளாக்கு அனுப்பிக்கிட்டே தான் இருக்கான். அதே கேரளா அரசுகிட்ட உங்கள்கிட்ட மலை இருக்குது, நீங்கள் ஏன் எடுக்கலை அப்படின்னு நம்ம அந்த கேள்வி முன்வைக்கும்போது அந்த கேரளா அரசு என்ன செய்யுதுன்னா, எங்களுக்கான மலையை நாங்கள் வெட்ட மாட்டோம், எங்களுக்கு இயற்கை தான் தேவை அப்படிங்க. இதே தமிழ்நாட்டில் வந்து கேட்கையில யாருமே மலையை வெட்டலைன்னா அப்போ நம்ம எப்படி வீடு கட்ட அப்படின்னு தமிழ்நாடு அரசு சொல்லுது. அட பைத்தியக்கார நாய்களா, தமிழ்நாட்டு மக்களுக்கு தேவைக்கு மாத்திரம் தமிழ்நாட்டிலேருந்து கற்களும் மண்களும் எடுக்கப்படுகிறதா? கேரளாக்கு ஏற்றுமதி செய்ய வேண்டிய அவசியம் என்ன? அவன் மாநிலத்துக்கு நம்ம மாநிலத்துக்கு கல்லை கொண்டு போக வேண்டிய அவசியம் என்ன? மண்ணை கொண்டு போக வேண்டிய அவசியம் என்ன? கனிம வளங்களை களவாண்டு கொண்டு போய் அங்கே சேர்க்க வேண்டிய அவசியம் என்ன?
கொஞ்சமாக சிந்திங்க மக்களே. இந்த திமுக உங்களுக்கு 1000 ரூபா அந்த ஒரு நாள் செலவுக்கு தான் உங்களுக்கு கொடுக்கு. அந்த 1000 ரூபாய் வாங்கிட்டு நீங்கள் மறுபடியும் அதுக்கு ஓட்டு போட்டு நம்ம நாட்டை நீங்கள் வம்பாக்குறீங்க. இந்த எளிய பிள்ளைகளுக்கு வந்து வாக்களிங்க, எளிய பிள்ளைகளுக்கு அதிகாரத்தை கொடுத்து பாருங்க. எப்படி வராங்கன்னே நீங்கள் கொடுத்து பார்க்காம அதுக்கு முன்னாடி நாம் தமிழ் கட்சி வந்து அப்படி செஞ்சிருமா இப்படி செஞ்சிருமா அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம் மிக மிக ஒரு கேவலமான விஷயம். தயவு செய்து இனி வரும் காலங்கள்லையாவது நீங்கள் நாம் தமிழ் கட்சிக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து பாருங்க. வாய்ப்பு கொடுத்தா தான் தெரியும். இந்த திமுக அதிமுக மாற்றி மாற்றி நீங்கள் வாக்களிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவன் இதுக்கும் மேலே தப்பு பண்ண தான் செய்வான். ஏன்னா நம்ம தான் எப்படினாலும் ஆட்சிக்கு வரப்போகிறோம். நம்ம என்ன தப்பு பண்ணாலும் சாராயம் விற்று கள்ளச்சாராயம் விற்றாலும் அதில் 40 பேர் செத்து போனாலுமே நம்ம தான் மறுபடியும் ஆட்சிக்கு வரப்போகிறோம். அதனால கூடுதல் விற்போம். ஒரு 100 பேர் அவன் ஆட்சியில் பாலியல் பலாத்காரம் பண்ணாம்னா மறுபடியும் அவன் அதே அவன் ஆட்சியில் அப்படி நடக்க தான் செய்யும். சட்ட ஒழுங்கெல்லாம் ஒன்றும் ஒழுங்கான அவன் சட்ட ஒழுங்கு இதை விட சீர்கேடாக தான் ஆகும். ஏன்னா நம்ம என்ன பண்ணாலும் மக்கள் நமக்கு தான் வாக்களிக்க போகிறாங்க அப்படிங்கிற தைரியம் இந்த அதிமுக திமுக வந்துருச்சு. அப்போ நம்ம இதை உடைக்கணும். நீங்கள் நாம் தமிழர் கட்சின்னு இல்லைங்க, மாற்ற ஏதாவது ஒரு கட்சி கூட வாக்களிங்க. நான் வந்து நாம் தமிழர் கட்சி இருக்கேன், நாம் தமிழர் கட்சிக்கு தான் வாக்களிக்கணும்னு சொல்லலை. திமுக அதிமுக ஒழிச்சாலே தமிழ்நாட்டில் பாதி அரசியல் சரியாக போயிடும். ஏன்னா இந்த ரெண்டு திராவிட கட்சிகள் இருந்துக்கிட்டு, திராவிட பண்டிகைகள் இருந்துக்கிட்டு எப்படினாலும் நம்ம தான் வரப்போறோம் அப்படிங்கிற தைரியத்தை தானே மண்ணை விட்டு தான் கல்லை விட்டு தான் இருக்க அமைச்சர்லாம் போலீஸ்காரங்களை ஏற்று பேசுதான். அதுவும் இல்லாமல் அந்த திருச்சி எஸ்பியா அவர் என்னமோ அவர் திமுக கட்சியில் சேர்ந்த மாதிரி அந்த சீமான் அவ்வளோ விமர்சனம் பண்ணாரு. நீங்கள் இதுக்கு அந்த காக்கி சட்டையை கழட்டி வச்சுட்டு செவனே நீங்கள் போய் திமுக சேர்ந்துடலாம். அவன் அமைச்சர் போஸ்டிங் அவங்களுக்கு கொடுப்பாங்க. இந்த திருச்சி எஸ்பியா டிஎஸ்பியாவா அந்த மனுஷன். நீங்கள் காவல்துறையா இல்லை திமுகவுக்கு கட்டுப்படுத்த துறையான்னு தெரியல. அவரை மாத்திரம் சொல்லலை, எல்லா காவல்துறையும் சொல்லலை. அந்த அண்ணன் சீமானை விமர்சனம் பண்ணிட்டு தெரியக்கூடிய திமுக ஆதரவாக பேசிட்டு சீமானை விமர்சனம் பண்ணிட்டு தெரியக்கூடிய இந்த திருச்சி எஸ்பியா அந்த மனுஷன். கொஞ்சமாவது சிந்திச்சு மக்கள் செயல்படுங்க. இன்னும் 1000 ரூபா 2000 ரூபா திமுக வாக்களிப்போம் அதிமுக வாக்களிப்போம்னு வாக்களிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், தமிழ்நாடு இதை விட கீழ்த்தனமாக போய் நாசம் போகிறது யாராலும் தடுக்க முடியாது. அடுத்து உங்களுடைய தலைமுறைக்கு நீங்கள் வந்து இதை கொண்டு போக முடியாது. இதே போன்ற ஏற்கனவே பாதி கனிமவளங்கள் அழிஞ்சிருச்சு தமிழ்நாட்டில், பாதி இயற்கை சுற்றுச்சூழலாம் மாறி போச்சு. மழை பெய்த நேரம் தவறி நெல் அறுக்க நேரம் மழை பெய்யுது, நெல் விளைய வைக்க நேரம் மழையே இல்லை, கிணத்து பாசனத்தை எடுத்து பாய்ச்சிக்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் ஏன் பருவநிலைகள் மாற காரணம் என்ன? கனிமவளங்களை கொள்ளையடிக்கிறதுனால தான். அதாவது ஒரு சின்ன கதை, அதிமுக ஆட்சியில் இருக்கையில வந்து மேலே உள்ள கடலை மட்டும் தான் பறிச்சு களவாண்டு திம்பானாம். திமுக ஆட்சிக்கு வந்துச்சுன்னா மேலே கடலை எல்லாமே இருக்குமா, அடியில் இருக்க கடலையை பூரா எடுத்துகிட்டு போயிடுவானாம். புரியுதா? திமுக வந்து மேலே அப்படி பார்க்கல மேலே புதுசாக தான் தெரியும், அடியில் குழியை தோண்டி எல்லாத்தையும் களவாண்டு போயிடுவானா. அந்த மாதிரி தான் திமுக பண்ணிக்கிட்டு இருக்கு மக்களே. திமுக அதிமுக பெரிய வித்தியாசமும் இல்லை. திமுக 100 கொள்ளடிச்சாம்னா அதிமுக ஒரு 50 கொள்ளடிப்பான், அவ்வளோதான். ஆனால் ரெண்டுமே கொள்ளைக்கார கூட்டம் தான். நீங்கள் இந்த ரெண்டு கட்சியும் விட்டு ஒழிக்காம தமிழ்நாட்டில் தமிழ் வாழாது, தமிழ் அழியத்தான் போது. திராவிட கட்சிகளை ஒழிங்க, தமிழ் மக்கள் புரிஞ்சுக்கிடணும், அவ்வளோதான் நம்ம சொல்ல முடியும். முடிச்சுக்கணும் தமிழ் நெஞ்சங்களே.